ونعوذ بالله من شرور أنفسنا. من يهد الله فلا مضل له ومن يضلل وأشهد وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، في الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. وقال أيضا تعالى: والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع. قال نبينا عليه الصلاة والسلام: المهاجر من هجر ما نهى الله عنه. صدق رسول الله صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. سبحانك لا علم لنا إلا أنت العليم الحكيم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்ல இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் முஹம்மது அவர்களின் மீதும், அன்னவர்களின் வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபஅ தாபியங்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சிறப்பு வாய்ந்த ஜுமாவினுடைய தினத்தில் ஒன்று கூடியிருக்கிற வர இருக்கின்ற அனைத்து நபர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹுவின் மேலான நல்லடியார்களே, உலகத்தில் எத்தனையோ பயணங்கள் இருக்கின்றது. தரைவழி பயணம்.
பயணம், நடை பயணம் என்றெல்லாம் பல்வேறு விதமான பயணங்கள் இருக்கிறது. ஆனால் இஸ்லாத்திலே ஒரு பயணம் மிகப்பெரிய ஒரு இஸ்லாத்தினுக்கு வித்தாக அமைந்த, இஸ்லாத்திற்கு புத்துணர்ச்சி கொடுத்து ஈமானிய வளர்ச்சி பெற்ற ஒரு பயணமாக அமைந்த ஒரு பயணம்தான் ஹிஜ்ரத்தினுடைய பயணம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதினாவிற்கு சென்ற ஹிஜ்ரத்தினுடைய பயணம் இது ஏகத்துவத்தை எடுத்து சொல்வதற்காக, ஓரிரை கொள்கையை ஓங்கி ஒலிக்கச் செய்வதற்காக, உலகம் முழுக்க அந்த கொள்கை பரப்பப்பட வேண்டும், கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி மேற்கொள்ளப்பட்ட ஒரு பயணம்தான் ஹிஜ்ரத்தினுடைய பயணம். அந்த ஹிஜ்ரத்து செய்து கிட்டத்தட்ட நாம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தினுடைய முடிவில் இருக்கின்றோம். இன்னும் ஒரு சில தினங்களிலே ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ஆரம்பமாக இருக்கிறது. நமக்கு பெரும்பாலும் இஸ்லாமியர்களுக்கே கூட ஹிஜ்ரத், அது பிறை மாதம், இஸ்லாத்தினுடைய மாதங்கள் அதில் பலகீனமாகத்தான் இருக்கிறோம். நமக்கு எப்போ இதெல்லாம் தேவைப்படும் என்றால் திருமணத்தினுடைய பத்திரிகைகள் அடிக்கின்ற பொழுது, திருமணத்திற்கு பதிவு செய்யப்படுகின்ற பொழுதுதான் இது என்ன ஹிஜ்ரி, என்ன இஸ்லாமிய மாதம், என்ன பிறை அப்படிங்கிறது ஒரு பக்கம் தேவைப்படும். அதே மாதிரி இன்னொரு பக்கத்துல ரமலானுடைய காலம் வந்தால் அந்த பிறை சம்பந்தமான விஷயங்கள் தேவைப்படும். பிறை இன்னைக்கு வந்துச்சா நாளைக்கு வந்துச்சா என்று பேசுவதற்கும் வெறுமனே பத்திரிகைகளை இடுவதற்கும் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயத்தை கிளப்புவதற்குமாகத்தான் இஸ்லாத்தினுடைய மாதங்களும் பிறைகளும் இன்றைக்கு பரவலாக நம்முடைய சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மிகப்பெரிய ஒரு வரலாற்று எழுச்சியை பெருமானார் மேற்கொண்ட அந்த பயணம், பயணத்திலே அவர்கள் க அவர்கள் சில நிலைகளை கடந்து சென்றது, மதினாவிற்கு சென்றது. மதினாவாசிகள் அங்கு ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்ற காட்சிகள், இவைகளெல்லாம் நாம் பேசும் பொழுது, கேட்கின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு இஸ்லாத்திற்கு எழுச்சி பெற்ற ஒரு பயணம்தான் ஹிஜ்ரத்தினுடைய பயணம். இந்த பயணத்தை அடிப்படையாக வைத்துதான் நம்முடைய ஹிஜ்ரியினுடைய ஆண்டு கணக்கிடப்படுகிறது. நமக்கு அந்த நிகழ்வு தெரியும், நிறைய கேள்விப்பட்டிருப்போம். உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல கா ஒரு வருடத்தை கணக்கிடுவதற்குண்டான தேவைகள் அதிகமாகிறது. இஸ்லாத்தினுடைய சாம்ராஜ்யம் விரிய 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 ஒவ்வொருவரும் கடிதத்தின் மூலமாக தகவல்களை பகிர்ந்து கொள்வார்கள். அதற்காக வேண்டி ஒரு தேதி, ஒரு வருடத்தை நாம் கணக்கிடுவதற்கு ஏதாவது ஒன்றை ஏற்படுத்த வேண்டும் என்று வருகின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாத்தையும் கூப்பிட்டு கேட்கிறப்ப ஒவ்வொரு ஒவ்வொரு கருத்தை சொன்னார்கள். ஹஸரத் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் இந்த கருத்தை சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து பயணம் மேற்கொண்டார்கள் அல்லவா, அதையே நாம் கணக்காக வைத்து நம்முடைய ஆண்டு கணக்கை நாம் ஆக்கிக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கருத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு காரணமும் உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இந்த ஹிஜ்ரர்களும் சோதனைகள், கஷ்டங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். சொல்லால் தாக்கினார்கள் அல்லது ஏதாவது பொருளினால் தாக்கினார்கள், குறைவாக பேசினார்கள். அவர்களை எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமார்கள் அனுப்பப்பட்டதனுடைய வரலாறு. அந்த எல்லா நிலைகளிலுமே அல்லாஹ், உதாரணமாக ஆது கூட்டத்தார்கள், தமூது கூட்டத்தார், அல்லாஹ் திருமறையில் அவங்கள பத்தி எல்லாம் பேசுகின்றான் அல்லவா? அவர்களெல்லாம் அவங்களுடைய நபி பேச்சை கேட்கல, நபியினுடைய அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் நாட்டிற்கு பயணம் மேற்கொள்வதற்குண்டான அந்த ஹிஜ்ரத்திற்குண்டான வழிமுறையை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுவான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், நம்முடைய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாம் இன்னொரு நாட்டிற்காக சென்று அங்கிருந்து நீங்கள் உங்களுடைய ஏக வழிமுறையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்திருக்கிறான், கையாண்டிருக்கிறான். அந்த வரிசையில தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் மக்கமா நகரிலே அந்த மக்களுக்கு மத்தியில் எல்லாம் என்ன செல்வாக்கோடு வாழ்ந்தார்கள் என்று தெரியும் உங்களுக்கு. எல்லா மக்களும் பெருமானாருடைய பேச்சை நம்பினார்கள். இவர் உண்மையாளர் என்றார்கள். தங்களுடைய பொருள் எல்லாம் கொண்டு போய் கொடுத்து வச்சாங்க. அவர் நம்பிக்கைக்குரியவர் என்று சொன்னார்கள். அவர் பேசினால் உண்மையாகத்தான் இருக்கும், நம்பகத்தன்மை உடையதாகத்தான் இருக்கும் என்று கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் சொன்னாங்க? ஓரிரு ஆண்டுகள் அல்ல, நாற்பது ஆண்டு காலம் தொடர்ந்து சொல்லி கொண்டு வந்த மக்கள் ஒரே ஒரு வார்த்தை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் ஒருவன்கிறதை ஏற்றுக்கங்க. ஏகத்துவத்தை எப்பொழுது போதிக்க ஆரம்பித்தார்களோ, எப்பொழுது அல்லாஹ் ஒருவன்கிறதை ஏற்றுக்கங்க, மறுமை இருக்கிறது என்பதை நம்புங்கள், நான் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறேன் என்ற அந்த கொள்கையை எடுத்து சொல்ல ஆரம்பித்தார்களோ, இந்த நாற்பது வருஷம் சொல்லிட்டு இருந்த மக்கள் எல்லாம் என்ன சொல்லிவிட்டார்கள்? இன்னக கத்தாபோன், நீ பொய்யர். ஒரே வார்த்தை தான். நாற்பது வருஷம் பெருமானார் எப்படி வச்சிருந்தாங்க? நீ அவரோட உண்மையா அவர் பேசுனா பொய்யாக இருக்காது, அவர் நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறார், அவர் சொல்லிட்டாருன்னா அதை அப்படியே கேட்டுருவாங்க. ஒரு ரசூல்லா ஒரு விஷயத்தை சொன்னாங்கன்னா அப்படியே நம்பி விடுவார்கள். காரணம் அவங்களுக்கு மத்தியில் எப்படி இருந்தது? ரசூல்லா பொய் சொல்ல மாட்டாங்க, உண்மையாளராக இருப்பார்கள் என்ற பார்வை தான் நாற்பது ஆண்டு காலம் அவங்களுக்குள்ளாக இருந்த பழக்கம். எப்பொழுது நாற்பதாவது வயதிலே அல்லாஹுடைய உத்தரவின் பெயரிலே எப்பொழுது அவர்கள் இந்த கொள்கையை எடுத்துரைக்க ஆரம்பித்தார்களோ அந்த நேரத்திலே அல்லாஹ் மக்கள் எல்லாம் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்ன? இன்னக்க கத்தாபோன், நீ பொய்யர். ஒரே வார்த்தையில பொய்யவராகிட்டாங்க. இன்னக்க மஜ்னூன், நீ பைத்தியம். பெருமானாரை பார்த்து சொன்ன வார்த்தை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தினுடைய இந்த ஆரம்ப காலகட்டத்தில் இந்த தொல்லைகளை எல்லாம் தாங்கி கொண்டு வந்தாங்க. அவர்களை கொஞ்சம் கொஞ்சம் பற்றும் வரலாற்றில் சுமையார் ரலியல்லாஹு அன்ஹா, யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றதற்காக வேண்டி, ஈமானை அவர்கள் ஏற்றுக்கொண்டதற்காக இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்திலே நிறைய பெரிய வேதனைக்குள்ளாக ஆக்கப்பட்டார்கள். மண்ணிலே போட்டு புரட்டி எடுத்தார்கள். அந்த வரலாறுகள் எல்லாம் பேசினால் இன்றைக்கும் நம்முடைய கண்களிலே கண்ணீர் வந்து நிற்கும்.
எவ்வளவு தியாகம், எதற்காக வேண்டி? அந்த கொள்கையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. இன்னைக்கு நமக்கு இலகுவாக ஈமான் வந்து இருக்கிறது. நமக்கெல்லாம் நிறைய நன்றி செலுத்தணும். நம்மெல்லாம் முஃமினாக ஈமானுடைய பாக்கியம் இலகுவாக அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். ஈமானுடைய பாக்கியத்தை லேசா அல்லாஹ் கொடுத்துட்டான். ஆனால் நமக்கு முன்னால் வாழ்ந்த அந்த சஹாபாக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த மார்க்கத்தை பாதுகாத்தார்கள் தெரியுமா? எந்த நிலையிலுமே அவங்க ஈமானை கைவிடலை. எவ்வளவு போட்டு அவர்களை புரட்டி எடுத்தார்கள், சுடுமண்ணிலே புரட்டி எடுத்தார்கள், அவர்களை கொலை செய்தார்கள். எல்லா நிலையிலும் அவர்கள் என்ன செய்தார்கள்? எங்காவது ஈமானை விட்டார்களா? நாங்கள் உயிரை வேணா விடுவதற்கு தயாராக இருக்கிறோம், ஈமானை ஒருபோதும் விடமாட்டோம் என்ற அந்த கொள்கையிலே உறுதியாக இருந்தார்கள் அந்த அருமை சஹாபாக்கள் எல்லாம். இந்த மாதிரியான தொல்லைகள். தாயிஃப் நகரத்துக்கு போனாங்க, அங்க போய் ஏகத்துவத்தை எடுத்துரைக்கிறார்கள். அங்கும் பிரச்சனைகள், அங்கும் தொல்லைகள், சொல்லால் செயலால் அத்துணை விதமான தாக்குதல்களுக்கும் பெருமானாரும் அவர்களை ஏற்றுக்கொண்ட உயிருக்கு பயந்தவர்கள் கிடையாது, உயிருக்கு பயந்தவர்கள் கிடையாது. ஆனால் அவங்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா? இங்கிருந்தா ஈமானை நம்மளால் பரப்ப முடியாது. நமக்கு எல்லா வகையிலையும் தொல்லை வந்து கொண்டே இருக்கிறது. என்னென்ன வகையில நமக்கு டார்ச்சர் பண்ணுமோ, என்னென்ன வகையிலெல்லாம் நம்மை தொல்லை கொடுக்க வேண்டுமோ, அந்த எல்லா வகையிலையுமே நமக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால இங்கே இருந்தா நம்முடைய கொள்கைகளை போதிக்க முடியாது, நம்ம போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்ல இல்ல, அல்லாஹ்வுடைய உத்தரவு வரட்டும், அல்லாஹ்வுடைய உத்தரவு வரட்டும் என்றிருந்தார்கள். இந்த மாதிரியாக தொடர்ந்து இன்னல்களுக்கு ஆளாக்கப்பட்ட பொழுதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹிஜ்ரத்தினுடைய அனுமதியை வழங்குகின்றான். நபியே, நீங்க மக்காவிலிருந்து கிளம்பி என்ன செய்யுங்க, மதீனாவிற்கு சென்று விடுங்கள், மதீனாவிற்கு நீங்கள் சென்று விடுங்கள் என்ற அனுமதியை வழங்குகின்றான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தலைவராக எப்படி செயல்பட்டார்கள் தெரியுமா? முதல்ல சஹாபாக்கள் எல்லாம் அனுப்புனாங்க. அவங்களோட ஈமான் கொண்டவங்கள கொஞ்சம் கொஞ்சமா நீங்க போங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இங்கிருந்து வெளியேறுங்கள். ஒரு தலைவராக ஒரு சமூகத்தை எப்படி பாதுகாத்திருக்கிறார்கள், எப்படி கட்டமைத்திருக்கிறார்கள். இந்த ஹிஜ்ரத்தினுடைய வரலாறு இவ்வளவு பெரிய பாடத்தை உள்ளடக்கியது. ஹிஜ்ரத்தினுடைய வரலாறு சாதாரணமானது இல்லை. ஈமானையும் அதனுடைய உறுதியையும் ஒரு தலைவராக அவர்கள் எப்படி செயல்பட்டார்கள். நீங்களா ஏதாவது பிரச்சனைனா முதல்ல எப்படி தலைவர் தப்பிக்கிறார் என்று பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு சூழ்நிலை சரியில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்புறாங்க. முதல்ல என்ன செய்றாங்க, சஹாபாக்களை அனுப்புறாங்க. நீங்க அலைஹி வஸல்லம் கூப்பிடுறாங்க, கூப்பிட்டு இருக்கு, நீங்க என்ன செய்யுங்க, என் இடத்துல நீங்க இருங்க. சோனா ரசூலுல்லாவை கொலை செய்து விடவே அமானித பொருட்கள்லாம் இருக்கு, இதெல்லாம் நீங்க காலைல எந்திரிச்சு ரெண்டு நாள்ல ஒப்படை வார்த்தையை அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னோன்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு எந்த மறுப்பும் காட்டவில்லை, உடனே சம்மதித்தார்கள். இந்த சூழ்நிலையில அவர்கள் கொல்ல கொலை செய்யப்படுவார்கள். ரசூலுல்லாஹ்ன்னு நினைச்சா அவங்கள கொலை செஞ்சா செஞ்சதுதான். இவர் பெருமாள் ரசூலுல்லாஹ் தான் படுத்திருக்கிறார்கள். ஏத்துக்கிட்டு தன்னை பெருமானார் படுத்த படுக்கையில அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுக்கிறார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே வர்றாங்க. இவர்களுக்கு மறக்கடித்து விட்டான், அல்லாஹ் அவருடைய சிந்தனைகளை மாற்றி விட்டான். ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டுக்கு போறாங்க.
அந்த கஅபாவினுடைய அந்த தவாஃபை முடித்துவிட்டு, கண்ணியமிக்கல, பொதுவாக சொந்த ஊர் அதன் மீது உள்ள நம்முடைய பாசம் நமக்கு எல்லாத்துக்கும் இயற்கையாகவே தெரியும். நாம் பெரும்பாலும் வெளிநாட்டுல போறோம், போகிறது அந்த ஒரு உணர்வு வெளிப்படுது. அதே மாதிரிதான் ஸல்லல்லாஹு எனக்கு ரொம்ப பிரியமான இடம், பாதுகாப்பு கிடையாது என்பதை கருதி நான் இங்கிருந்து வெளியே போறேன் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அங்கிருந்து அப்படியே பயணத்தை ஆரம்பிக்கிறார்கள். இங்கே மக்காவிலே அபூஜஹல் போன்ற கொடியவர்கள் எல்லாம் அறிவிப்பு செய்கிறார்கள். என்ன, பெருமானாரையும் அவர் கூட இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் உயிரோடவோ அல்லது கொலை செய்தோ நீங்கள் கொண்டு வாருங்கள், ஒரு தலைக்கு உங்களுக்கு நூறு சிவந்த ஒட்டகம் பரிசாக அளிக்கப்படும். அன்னைக்கு பெரிய சொத்து ஒட்டகம்தான். நிறைய நிகழ்வு இருக்கு. நான் ஒரு சில பாடங்களுக்கு மட்டும் நான் சில நிகழ்வுகளை சொல்லி சென்று விடுகிறார்கள். அங்கே சென்று வந்துட்டாங்க. அவருடைய காலடியை அச்சை வைத்துக் கொண்டு பின்னாலேயே வந்து விட்டார்கள். எதிரிகள் எல்லாம் வந்து குகைக்கு அருகிலே நின்று விட்டார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இப்ப எதிரிகள் நமக்கு கையில கஷ்டமா, எல்லாத்துக்குமே கவலை தான். யாருமே உலகத்துல ரசூலுல்லாஹ் நபிமார்கள் முதற்கொண்டு நீ கியாமத்து வரை யார் வர்றாங்களோ எல்லா மனிதரும் வெளியில பார்க்க வேணா, அவர் என்ன அவர் இவர் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து வேணா நம்ம போறாரு வர்றாரு நமக்குள்ள பேசிக்கலாம். ஆனா எல்லாருடைய வாழ்க்கையிலும் என்ன இருக்கு, ஏதாவது ஒரு வகையில கவலைகள் பிரச்சனைகள் இருக்கத்தான். எல்லா நிலைகளிலும் இறைவனை நினை, அல்லாஹ் உன் கூட இருக்கிறான். நீங்கள் கொண்டு வாருங்கள், உங்களுடைய கவலைக்கு அருமருந்தாக அமைகிறது. இந்த நிகழ்வின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. தொடர்ந்து பயணங்கள் அங்கிருந்து தொடருகிறது. மதிமா நான் சுருக்கமா வந்துடுறேன். மதினாவிற்கு சென்று விட்டார்கள். மதினாவிற்கு சென்று விட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதினாவாசிகளுடைய நிலைமைகள் எல்லாம் தெரியும். அங்க எல்லாத்துக்கும் ஒரே சந்தோஷம். யாருமே நபியை பார்க்கல, அது வரையும் கேள்விப்பட்டவர்கள் தான். எல்லா செவி வழியாக கேள்விப்பட்டவர்கள் ஆசை ஆசையாக காத்து கொண்டிருக்கிறார்கள் மதினாவிலே. மதினாவிலே மகிழ்ச்சியாக எல்லா விதமான பாதுகாப்பு எங்கள்கிட்ட வாங்க, நாங்க பார்த்துக்குவோம். அங்க முஃமின்கள் மட்டுமல்ல, முஃமின் அல்லாதவர்கள் எல்லா மக்களும் இருக்கிறாங்க, ஈமான் கொண்டவர்கள் எல்லாமே இருக்கிறாங்க, எல்லா மக்களும் இருக்கிறார்கள். அந்த நபியை பார்க்க வேண்டும், முஹம்மதை பார்க்க வேண்டும், ரசூலை பார்க்க வேண்டும். ஏன்னா அவங்கள பத்தி அவங்க கேள்விப்பட்டிருந்தாங்க அந்த காலத்துல, அந்த நேரத்துல கேள்விப்பட்டிருந்தாங்க. அப்ப இவர் இப்படி இருப்பட்டவர், முகமது அப்படிப்பட்டவர் அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட்டதின் மூலமாக எல்லா மக்களும் அவ்வளவு ஆசைப்பட்டார்கள். ஆசையாக அவங்கள வரவேற்றாங்க. வரவேற்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மத்தியில முதல்ல சொன்ன உபதேசம் என்ன தெரியுமா? முதல்ல சொன்னது, யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, அஃப்சுஸ் சலாம், உங்களுக்கு மத்தியில சலாத்தை பரப்புங்க. பெருமானார் அவர்கள் அந்த ஹிஜ்ரத்தின் ஊடாக நமக்கு சொல்லித் தருகிற பாடம், முதல்ல இஸ்லாத்தினுடைய சகோதரத்துவத்தை, மிகப்பெரிய ஒரு சகோதரத்துவத்தினுடைய பாடத்தை, தத்துவத்தை போதிக்கின்றாங்க. உங்களுக்கு மத்தியிலே சலாத்தை பரப்புங்க அப்படின்னா என்ன? சலாம் அன்பை விதைக்கக்கூடிய வார்த்தை. சலாம் ஒருவருக்கு ஒருவருக்கு மத்தியில முகப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தை. அந்த மக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முதல் செய்திகள், யா அய்யுஹன்னாஸ் அஃப்சுஸ் சலாம், சலாம பரப்புங்க.
இத்இமு தஆம், உணவு வழங்குங்கள். உணவு இல்லாதவங்களுக்கு என்ன செய்யுங்க? சாப்பாடு கொடுங்க, உணவு கொடுங்க. சல்லி பில்லைலி வன்னாசினியாம், மக்கள் எல்லாம் உறங்குகின்ற நேரத்தில் அல்லாஹ்வை தொழுது நீங்கள் வழிபடுங்கள். சில் அர்ஹாம், உங்களுடைய உறவுகளோடு நீங்கள் சேர்ந்திருங்கள். இந்த நாலு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சலாத்தை பரப்புங்க, உறவினர்களோடு நீங்க சேர்ந்திருங்க, ஏழைகளுக்கு மிஸ்கீன்களுக்கு உணவளிங்க, எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறப்ப நீங்க எந்திரிச்சு தொழுங்க அப்படிங்கிற ஒரு நாலு உபதேசத்தை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு போதிக்கிறாங்க. போதிச்சுட்டு உள்ள போறாங்க. அந்த ஒட்டகம் எங்கே உட்காருகிறதோ அந்த இடத்துல மஸ்ஜிது நபவி ஏற்படுத்தப்படும். அது அதுல வரல, அதெல்லாம் நிறந்த நிறைய நிகழ்வு இருக்கிறது. அதை தொடர்ந்து அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் உட்கார்ந்துட்டாங்க. அந்த ஒட்டகம் அமர்ந்தது, மஸ்ஜிது ஏற்படுத்தப்பட்டது. முதல்ல உருவாக்கப்பட்டது மஸ்ஜிதுகள் தான். என்னன்னா பள்ளிவாசல் தான். ஒரு இடத்துக்கு ஒரு ஊருக்கு அங்கிருந்து தான் அத்துணை பரக்கத்துகளும் பள்ளிவாசல், அதன் மூலமாக தான் அத்துணை ரஹ்மத்துகளும். பள்ளிவாசலை மையமாக கொண்டுதான் ஒரு அந்த ஊருக்கு அனைத்து விதமான பரக்கத்துகளும் ரஹ்மத்துகளும் இறங்குகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளியை மஸ்ஜிது நபவியில அமைக்கிறாங்க. அன்று இரவு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு கவலை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், என்ன நீங்க ஒரே கவலையா இருக்கீங்க, தூங்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூபக்கரே, இந்த மாதிரி நான் மக்கால இருந்து எல்லாத்தையும் வாங்க அல்லாஹ்வுடைய உத்தரவுன்னு கூப்பிட்டேன், எல்லா மக்களும் கிளம்பி வந்துட்டாங்க. வந்தவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? சாதாரணமானவங்க இல்லை, அவர்களெல்லாம் பெரும் பெரும் செல்வந்தர்கள். அவங்க தன்னுடைய மனைவியை விட்டு விட்டு வந்திருக்கிறாங்க, தன்னுடைய பிள்ளைகளை விட்டு விட்டு வந்திருக்கிறார்கள், சொத்து சுகங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் சொன்னதை கேட்டு வந்தார்கள். அல்லாஹ்வுடைய உத்தரவு அப்படின்னு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து மதீனாவினுடைய குளிரில் அவர்கள் படுத்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்யறது அப்படிங்கிற சிந்தனையில நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவெல்லாம் யோசிக்கிறாங்க. அப்ப சுருக்கமா நமக்கு சொல்லணும்னா ஒரு அகதிகளாக வந்திருக்கிறார்கள். அகதிகளாக மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்திருக்கிறார்கள். அகதிகளாக வந்திருக்கிறார். முதல் முதல்ல இஸ்லாம் தான் அகதிகள். அது எப்படி அவர்கள் நடத்தப்பட வேண்டும், எப்படி அங்கு அவர்கள் கையாளப்பட வேண்டும், அவர்களுடைய பிரச்சனைகள் எப்படி தீர்க்கப்பட வேண்டும், நீண்ட நெடிய ஒரு நிகழ்வை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. சுருக்கமா முடிச்சிடுறேன். எல்லாத்தையும் ஒண்ணு கூட்டுறாங்க, எல்லாரையும் கூப்பிடுறாங்க. அன்சாரி சஹாபி, முஹாஜிர். அன்சாரிகள்னா மதீனாவில் இருந்தாங்க அல்லவா, அவங்க அதை அன்சாரிகள்னா உதவி செய்தவர்கள்னு அர்த்தம். அதாவது இவங்க மக்காவிலிருந்து வந்தவங்களுக்கு இவங்க உதவி செய்ததுனால இவர்கள் அன்சாரிகள் என்று சொல்லப்படுறார்கள். முஹாஜிர்கள் அப்படின்னா மக்காவிலிருந்து வந்தார்கள் அல்லவா, ரசூலுல்லாஹ் கூட ஹிஜ்ரத் செய்து பயணம் செய்து வந்தவங்களை முஹாஜிர் என்று சொல்லுவோம். மதீனாவில் இருக்கிறவங்களை அன்சாரிகள் என்று சொல்லுவோம். அப்ப எல்லாத்தையும் தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறது, நீங்க என்ன செய்யுங்க மதீனாவாசிகளே, அன்சாரிகளே, நீங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவர் பொறுப்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார்கள். ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவர், இப்ப நான் இருக்கேன்னா நான் ஒருத்தவரை சகோதரராக பொறுப்படுத்துகிறது, வேற ஒருத்தவங்க நீ தன்னுடைய அண்ணனாக என்ன செய்யுங்க, நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள் என்ற முதல் முதல்ல இஸ்லாத்தினுடைய சகோதரத்துவத்தை எல்லா நிலையில நீங்க பாருங்க. மதீனாவிற்குள்ள நுழைந்ததிலிருந்து அவர்கள் கையாண்ட ஒவ்வொரு நிலைகளிலுமே இஸ்லாம் அவர்களுக்கு மத்தியிலே சகோதரத்துவம், அவர்களுக்கு மத்தியிலே இணக்கம், அவர்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை, அவர்களுக்கு மத்தியிலே அன்பு, அவர்களுக்கு மத்தியிலே பாசம், இப்படியாக வாழ வேண்டும் என்ற ஒரு கட்டமைப்பை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, இதன் மூலமாக விதைக்கிறாங்க. என்ன சொல்றாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை பொறுப்பெடுத்துக்கங்க. பொறுப்புனா என்ன தெரியுமா? நீங்க என்ன உண்றீங்களோ அதே தான் அவருக்கு உணவு கொடுக்க வேண்டும். நீங்க எதை உடுத்துறீங்களோ அதே தான் அவருக்கும் உடுத்த வேண்டும். நீங்கள் என்னென்ன சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களோ உங்க கூட பொறுப்பெடுக்கிறவர் அவரும் அனைத்து விதமான மகிழ்ச்சிக்கும் சந்தோஷத்திற்கும் உட்பட்டவராக இருக்க வேண்டும். ஆளுக்கு ஒரு நபரை பொறுப்பெடுத்துறாங்க. அதை சார்ந்த ஒரே ஒரு நிகழ்வு, சஅத் இப்னு ரபீ என்கின்ற ஒரு சஹாபி அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பொறுப்பெடுக்கிறாங்க. நீங்க என்னுடைய சகோதரர் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னோன்னா ஆளாளுக்கு அவங்க ஒரு ஒருத்தவங்க என்ன செஞ்சுட்டாங்க, பொறுப்பெடுத்துட்டாங்க. பொறுப்பெடுத்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வீட்டுக்கு போய் தன்னுடைய வீட்டிலே நடுவுல ஒரு திரையை கட்டுகிறார்கள். திரையை அமைத்து அப்துர் அப்துர் ரஹ்மானே, இந்த பக்கம் இது உங்க வீடு, இந்த பக்கம் இது எங்க வீடு. என்ன சொல்லுகிறார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை தான், நீங்கள் இஸ்லாமிய சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும். இன்னைக்கு நமக்கு மத்தியில சொந்த அண்ணன் தம்பிக்கு மத்தியில பிரச்சனை, சொந்த அண்ணன் தம்பிக்கு மத்தியில சொத்தை மையமாக கொண்டு எவ்வளவு பிரச்சனைகள், அதெல்லாம மற்ற பிரச்சனை, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனா ரசூலுல்லாஹ் எதை விரும்பினாங்க? பெருமானார் எதை விரும்பினார்கள்? நீங்க உங்களுக்கு மத்தியில சகோதரத்துவத்தோடு வாழுங்க, ஒன்றாக இணையுங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினாங்க. அப்ப அதைத்தான் அங்க போய் செஞ்சாங்க. அகதிகளாக போனவர்களை என்ன செஞ்சாங்க? ஒவ்வொருத்தரையும் உறவுக்காரர்களாக மாத்துனாங்க. சகோதரராக எடுங்க, அண்ணனாக பாருங்கள், தம்பியாக பாருங்க. அப்ப இவங்க ஒரே வீட்டுல, இது உங்க வீடு, இது என் வீடு, அந்த ஸ்கிரீனை போட்டு இது உங்க வீடு, இது என் வீடு, யார்கிட்டயாவது வந்து இது சாதுவுடைய வீடு அப்படின்னு சொல்லி என்னை நீங்கள் கேவலப்படுத்திடாதீங்க அப்படின்னு சொல்லி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் சொல்றாங்க. இரவு படுத்திருக்கிறவங்க திடீர்னு சஅத் ரலியல்லாஹு எந்திரிச்சு வந்து, அப்துல் ரஹ்மானே எந்திரிங்க, காலையில உங்களுக்கு கல்யாணம் அப்படின்னாங்க. காலைல உங்களுக்கு நிக்கா இருக்கு, திருமணம் இருக்கு, வேமா எந்திரிங்கன்றப்ப என்னாச்சு உங்களுக்கு, தூங்கிட்டு தானே இருந்தீங்க, ஏன் திடீர்னு இப்படி சொல்றீங்க அப்படின்றப்ப, இல்ல இல்ல எனக்கு ரசூலுல்லாஹ் சொன்னது ஞாபகம் வந்துருச்சு, நீங்க என்னென்ன மகிழ்ச்சி என்னென்ன சந்தோஷங்கள் உங்களுக்கு இருக்கிறதோ அது எல்லா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உன்னுடைய சகோதரருக்கும் இருக்க வேண்டும் என்பது என்ற செய்தி எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. நான் என்னுடைய மனைவி மக்களோடு சந்தோஷமா இருக்கிறேன், என்னுடைய பிள்ளைகளோடு மனைவியோடு மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஆனா நீங்க தனியா படுத்திருக்கிறீங்க, உங்களுக்கு நிக்கா, உங்களுக்கு கல்யாணம். அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு ஏத்துக்கல. இல்ல இல்ல வேணாம், இப்ப வேணாம், எனக்கு என்ன செய்யுங்க, ஒரு முப்பது திருகம் ஒரு கடனாக கொடுங்க, நான் அதை எனக்கு இங்க இருக்கு எங்க சந்தை எங்கன்னு மட்டும் காமிங்க, நான் போய் அங்க போய் வியாபாரம் பண்ணிக்கிறேன், கல்யாணத்தெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த முப்பது திருகத்தை வாங்கி கொண்டு போய் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க போய் வியாபாரத்தை தொடங்கி அப்படியே வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நீண்ட வரலாறு. இதுல பாடம் என்ன தெரியுமா? இஸ்லாத்தினுடைய அந்த சகோதரத்துவத்தை எந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி அவர்கள் நடத்தி காட்டினார்கள். அகதிகளுடைய விஷயத்தில் இன்னைக்கெல்லாம் உலக நாடுகள் எல்லாம் அகதிகளை துரத்தி அடிக்கிறது. அகதிகளுடைய விஷயம் தாக்க தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். நிறைய ஸ்ரீலங்காவில் பர்மாவினுடைய அகதிகள், இப்படியான நிறைய வரலாறுகள் இருக்கு. ஒரு ஆய்வுல என்ன சொல்றாங்க, அடுத்த உலகப் போர், மூன்றாவது உலகப் போர் வருவதற்கு உண்டான காரணமாக இருக்கணும்னு சொன்னா ரெண்டு விஷயம் அங்க மையப்படுத்தப்படும். ஒன்று, தண்ணீர் பிரச்சனைக்காக வேண்டி அது வரும். அப்படி இல்லையா அகதிகளுடைய விஷயத்திற்காக வேண்டி அந்த போர் ஆரம்பமாகும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு சொல்லுகிறது. ஒரு ஆய்வு சொல்லுகிறது. அப்ப அகதிகளுடைய அந்த நிலைப்பாடுகள் இன்றைக்கு நிறைய இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைக்கே அவர்கள் என்ன செய்தார்கள், அதை கையில் எடுத்து அழகான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி தந்தார்கள். இஸ்லாத்திலே சகோதரத்துவத்தோடு வாழுங்க, ஒருவருக்கொருவர் அண்ணன் தம்பிகளாக இருங்கள், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நீங்கள் வாழுங்கள், நீங்கள் பகைமை பகைமை கொள்ளாதீர்கள், அன்பை விதைத்து வாழுங்கள் என்ற உயர்ந்த பாடத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நிகழ்வின் மூலமாக ஹிஜ்ரத்தினுடைய அந்த நிகழ்வின் வாயிலாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்படி ஹிஜ்ரத்தினுடைய பயணம் இப்படியாக நீண்ட நெடிய பயணம். அந்த அதுக்கு பயணத்துக்கு பின்னால் தான் மதீனாவிலிருந்து மிகப்பெரிய அளவில் இஸ்லாம் பரவ ஆரம்பித்தது. எல்லா பகுதியிலும் அந்த ஏகத்துவ கொள்கை பரவு பறந்து விரிந்து போக ஆரம்பித்தது. திரும்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானாருக்கு மக்காவை கொடுத்து மக்காவில் நுழைகின்ற அந்த வாக்கியத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்து விட்டான். ஆக இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை மையமாக வைத்துதான் நம்முடைய ஹிஜ்ரி அப்படின்னு சொல்லுகிற அந்த புத்தாண்டுகள், அந்த ஹிஜ்ரி அந்த கணக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து முடிந்து நாற்பத்தி ஆறு இன்ஷா அல்லாஹ் ஆரம்பமாக இருக்கிறது. இந்த நிகழ்வுகளெல்லாம் நாம் பாடம் கற்க வேண்டும். இதிலே நிறைய பாடம். ஒன்று, அவர்கள் தியாக உணர்வோடு விட்டுவிடவில்லை. தான் கொண்டிருக்கிற கொள்கையை எந்த நிலையிலும் அவர்கள் விட்டுவிடவில்லை. தியாக உணர்வோடு வாழ்ந்தார்கள், தியாக மனப்பான்மையோடு வாழ்ந்தார். இன்னைக்கு மனுஷன் நாம முஃமின்களாக இருக்கிறோம், அல்லாஹ் இலகுவாக நமக்கு ஈமானை தந்திருக்கிறான். நேரத்தை தியாகம் செய்வதற்கு யோசிக்கிறோம். என்ன நேரத்தை? தொழுகைக்காக வேண்டி நேரத்தை ஒரு பத்து நிமிஷம் தியாகம் செய்ய முடியவில்லை. தொழுகை அல்லாஹுடைய கட்டளையை நிறைவேற்றி நிறைவேற்ற ஒரு பத்து நிமிடம் நேரத்தை தியாகம் செய்வதற்கு முன் வருவதற்கு மனமில்லை. ஆனால் அவங்க எல்லாத்தையும் தியாகம் செஞ்சாங்க. அத்தனையும் தன்னுடைய பொருள், பொருளாதாரம், வீடு எல்லாத்தையும் போட்டு போனாங்க. அல்லாஹ் அவருக்கு உதவி செய்தான். சந்தோஷமா வாழ்ந்தாங்க, மகிழ்ச்சியா வாழ்ந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நேரத்தை செலவு செய்வதற்கு நாம் யோசித்து கொண்டு இருக்கிறோம். கண்ணியமிக்கல், இந்த மாதிரியான பாடங்களை எல்லாம் இந்த ஹிஜ்ரத்தினுடைய பயன்கள் பயணங்கள் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆக இதன் மூலம் நம்முடைய ஈமானை வலுப்படுத்தி எந்த நிலை வந்தாலும் நாம் கொண்டிருக்கிற கொள்கை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கொள்கையிலிருந்து நாம் பின்வாங்கி விடக்கூடாது. அதே சமயம் முஸ்லீம்களுக்கு மத்தியில சகோதரத்துவத்தோடும் அன்போடும் பாசத்தோடும் நடக்க வேண்டும் என்ற செய்திகள் இதன் மூலம் நமக்கு விளங்குகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதுக்கு நல்ல ஒரு புரிவானாக இன்ஷா அல்லாஹ்.